வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன், சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த கம்பெனியை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். இப்போ வந்து நான் என்ன செய்கிறேன், ஃப்ரீலான்சர் மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். சொந்தமாக கம்பெனி அந்த அடுத்த மாதம் நான் ஆரம்பிக்க போகிறேன். நான் வேலையை விட்டு 3 மாதம் தான் ஆகுது. எனக்கு பிஸ்னஸ் விஷயமாக நான் வெளியே போகணும் அப்படின்னா எனக்கு கார் தேவைப்படுது. car loan ஏதாவது பேங்க்கில் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. வெல் அண்ட் குட் சார். அதாவது என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. நீங்கள் சேலரி வாங்கிட்டு இருந்தீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வந்துருந்தது. அதனால பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உங்களுடைய பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், உங்களுடைய சேலரி ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, சேலரி பீப்புள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, சொந்தமாக கம்பெனி ஆரம்பிக்க போகிறீங்க, ஃப்ரீலான்சராக பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்போது நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு 6 மாதமாவது நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுடைய வரவு செலவு என்ன அப்படிங்கிறத உங்கள் பேங்க் வந்து பார்ப்பாங்க. அதில் வந்து சாட்டிஸ்ஃபேக்டராக இருந்தது, உங்களுக்கு ரெகுலர் இன்கம் வர்ற மாதிரி இருக்குது, இன்னும் ஃப்யூச்சர்லேயும் உங்களால் இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்வாங்க, லோன் தருவாங்க. ஸோ மினிமம் ஒரு 6 மாதமாவது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்ப்பாங்க. அதனால நீங்கள் ஒரு 6 மாதம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். சப்போஸ் கொஞ்சம் இப்போ இந்த இனிஷியல் ஸ்டேஜுங்கனால நீங்கள் கொஞ்சம் பிக்கப் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் நாள் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி இது இன்கம் டேக்ஸு ஃபைல் பண்ணி அந்த இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், லோனு அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக லோன் கிடைக்கும். நார்மலாகவே வந்து ஒரு 650 சிபில் ஸ்கோர் இருந்தாலே உங்களுக்கு car loan கண்டிப்பாக வங்கியில் தருவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பதில் வந்து பொருத்தமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த சந்தேகங்கள் இருக்கோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.